Retro Aanmeegam வழங்கும் புத்தாண்டு பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
ரெஸ்டே இல்லாத ஓடுவாங்க. ஏன் ஓடுறாங்க, எதுக்கு ஓடுறாங்கன்னு தெரியாது, ஆனால் ஓடுவாங்க. ஏதோ ஒரு காலகட்டத்தில் அவங்க ஒர்க்கு ப்ரெஷர் ரொம்ப ஜாஸ்தியாகும், உடல் ஆரோக்கியத்தில் மிக அதிக கவனம் வேணும்.
உங்கள் மேலே உள்ள எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உடல் ரீதியாக மன ரீதியாக எல்லா விதமான பிரச்சனையும் சரி செய்து நீங்கள் ஒரு மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வருடம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுங்கிறத தெளிவாக சொல்ல முடியும்.
நீங்கள் ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணுறீங்க, இன்னும் அது நல்லா லேர்ன் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான சேலஞ்சஸ்லாம் உருவாகும். இது தொழில் வேலையில் இருக்கவங்களுக்கு மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக ஒரு விஷயத்த பிளான் பண்ணிட்டு இருக்கேன், அதற்கான முயற்சி எடுக்க முடியல, அதை எப்போ எப்படி எடுக்கிறதுன்னு தெரியல அப்படின்னு இருந்தாங்கன்னா அந்த முயற்சி இந்த வருடம் அவங்க எடுத்துருவாங்க.
நிறைய பேருக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கடன், நோய், வழக்கு தீரும், ஜீரோ. நிறைய பேருக்கு விற்கவே முடியாத ஒரு நிலத்தை வித்து இன்னொரு வீடு கட்டுவீங்க.
இறுதியாக கடைசி ராசி மீன ராசி. இந்த மீன ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி அமைய போகுது?
மீன ராசி என்னன்னா ஒரு உபதேசிக்கக்கூடிய ராசி. ஏன்னா ராசி இடத்துலேயே வந்து சுக்கிரன் வேற உச்சமடைகிறார். தேவகுரு அசுரகுரு ஒரே வீட்டில், தேவகுரு வீட்டில் அசுரகுரு உச்சமடைவது எதை காட்டுகிறது? ஊருக்கெல்லாம் உபதேசம் பண்ணுவேன், என்னுடைய விஷயத்தில் நான் சொதப்புவேன். அது மீனத்துக்கு இயற்கையாகவே பொருந்தும். அதேமாதிரி மீனம் வந்து இரக்க குணம் ஜாஸ்தி, இரக்க குணம் ஜாஸ்தி. இப்போது மீனராசி என்பவர்கள் நீங்கள் பாருங்கள், காலேஜ் படிக்கும்போது ஸ்கூல் படிக்கும்போதெல்லாம் பத்து பேர் சேர்ந்து மாட்டியிருப்பான், கட்டடிச்சிருப்பான். ஸ்கூலை கட்டடிக்கிறதுலாம் நைன்டி கிட்ஸ் எயிட்டி கிட்ஸ்லாம் போய் பாருங்களேன். இந்த மீனை மட்டும் என்ன பண்ண தெரியுமா, கட்டடிக்கிற காம்பவுண்ட் எகிரி குதிக்கிற அளவுக்கு போயிருப்பான். இவனை நம்பி ஒம்பது பேர் எகிரி குதிச்சுப்பான். இவன் மறுபடியும் ஸ்கூல் கிளாஸ்க்கு வந்து உட்காந்துருப்பான். இந்த மீன் சிம்பிளை பாருங்க, நழுவி வந்துடும். அது எல்லா இடத்துலையும் பிரச்சனைக்கு காரணமே மீனம் தான். அந்த பிரச்சனைக்கு கடைசியில் வந்து நான் தீர்வு சொல்கிறேன், நான் தான் உபதேசிக்கிற நடுவராக இருக்கிறேன், நான் தான் வந்து ஜட்ஜ்மெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு வந்து என்ன பண்ணுவோம், அது அந்த இடத்துல வந்து பண்ணுறதையும் பண்ணிவிட்டு அதுவே நல்ல விஷயத்தையும் சொல்லுவோம். மீனன் தனக்கு தானே பாதகத்தையும் விளைவிச்சுக்கும். குரு அசுரகுரு தன் வீட்டிலே உச்சமடைவது சிறப்பல்ல. இப்போ ஜென்ம சனி போயிட்டுருக்கு. நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு தூக்கம் கெடும், உடல் அலைச்சல் ஏற்படும். நைட்டு போய் பதினோரு மணிக்கு பார்த்தா கூட ரெண்டு மணிக்கு தான் தூக்கம் வரும். ஒருவேளை நான் தூங்கிட்டா சீக்கிரம் காலையில் ஏழு மணிக்கு எழுந்துங்கன்னா எட்டு மணிக்கு எழுந்துக்கக்கூடிய சுச்சுவேஷன் ஏற்படும். சில மீனராசிகளை அயராத ஓடுற மாதிரி ரெஸ்டே இல்லாத ஓடுவாங்க. ஏன் ஓடுறாங்க, எதுக்கு ஓடுறாங்கன்னு தெரியாது, ஆனால் ஓடுவாங்க. ஏதோ ஒரு காலகட்டத்தில் அவங்க ஒர்க்கு ப்ரெஷர் ரொம்ப ஜாஸ்தியாகும், உடல் ஆரோக்கியத்தில் மிக அதிக கவனம் வேணும். இந்த வருடம் பிற்பாதியில் ராசிநாதனே குரு தன் வீட்டே பார்க்கிறார். மீனத்தை பார்ப்பது மிகப்பெரிய சிறப்பு. ஐந்திலே உச்சமடைந்து ராசியை பார்ப்பது புதிய காதல்கள் உருவாகும். காதல் திடீர்னு காதலிச்சு திடீர்னு கல்யாணம் பண்ணிட்டேன்னு சொல்லுவாங்க பாருங்க. மூணு மாதம் தாங்க ஆகுது அந்த பொண்ணு பார்த்து லவ் பண்ண, ஆறாம் மாதம் கல்யாணம் பண்ணிட்டேன்ற ஒரு சில விஷயங்கள்லாம் இந்த மீனத்துக்கு இயற்கையாகவே நடக்கும். ஐந்தாம் இடத்திலே குரு உச்சமடைவது குலதெய்வ கோயிலுக்கு கும்பலாக போய் இவங்க தங்கி பொங்கல் வச்சு சுவாமி பார்த்துட்டு வரக்கூடிய சில விஷயங்கள்லாம் நடக்கும்.
இயற்கையாகவே அது நடக்கும். நீங்கள் செய்யுங்க செய்யலைன்றதுல அப்புறம் சில விஷயம் சில பேருக்குலாம் குலதெய்வமே தெரியாமல் மறைஞ்சு போயிருக்கும். அவங்களாம் பிரசன்னம் பார்த்து குலதெய்வத்தை கண்டுபிடிப்பாங்க. சில பேருக்கு மூத்த குழந்தை கல்யாணம் ஆகி ரொம்ப வருஷமாக என் மூத்த குழந்தையுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் இல்லைன்னு கேட்டாங்கன்னா அவங்களுக்கும் நல்ல விஷயம் நடக்கும். சில பேர் குழந்தை பிராப்தங்கள் கூட நடக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இந்த குரு என்ன பண்ணுறார் அப்படின்னா மூன்று இடங்களில் பார்வை செய்கிறார். சனி மூன்று இடங்களில் பார்வை செய்கிறார். ராகு கேது இதை வச்சு தான் ஒரு வருஷத்துடைய பலனை எல்லாரும் எடுப்போம். ஸோ இந்த குருவை வைத்து சொல்லும்பொழுது ராசிநாதன் தான் வீட்டை பார்ப்பது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேக்கு அப்புறம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். மூன்றாம் இடத்தை சனி தற்போது பார்த்து கொண்டிருப்பதால் முயற்சியில் கடுமையான முயற்சி கம்மியான கூலி கொடுக்கும். இது எல்லாமே மாறப்போகுது இன்னும் கொஞ்ச நாளில். ஸோ உங்கள் வீட்டிலே அசுர குருவான சுக்கிரன் உச்சம் அடைவது, நீங்கள் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் அதீத இறக்கப்பட்டு உதவி என்ற எந்த இடத்தில் போய் நிற்கிறீங்களோ அதே இடத்தில் ஒரு இடத்தில் நிராகரிக்கப்படுவீர்கள். ஸோ இரக்க குணமும் உதவி செய்யும் போதும் சற்று யோசித்து சமயோதித புத்தியாக வேலை செய்யுங்க.
சுந்தரபாண்டியன் சார், நீங்கள் சொல்லுங்கள், உங்களுடைய பார்வையில் உங்களுடைய கணிப்புப்படி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மீன ராசிக்கு எப்படி அமைய போகுது?
மீன ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இரண்டு விதமான மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான செயல்பாடை கொடுக்க போகுது. மீன ராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே கிட்டத்தட்ட இப்போ ஒரு ஒம்பது பத்து மாத காலம் சனி பகவான் வச்சு செய்கிறாரு. ராகு பகவான் வந்து ஒரு ஒன்றரை வருஷம் பல குழப்பத்தை கொடுத்துட்டாரு. அப்போ ஒரு ரெண்டே கால் வருஷத்தில் இவங்க யார் யார் விஷயங்களில் வாண்டடாக போய் தலையிட்டாங்களோ அதெல்லாம் இவங்களுக்கு சுமையாக வந்துருச்சு. தப்பே செய்யலை, நான் என்னுடைய கம்பெனியில் தப்பு பண்ணலை, என்னுடைய வீட்டில் தப்பு பண்ணலை, ஆனால் பழி எல்லாமே என் மேலே சுமத்தி என் கேஸ் வரையும் போயிடுச்சு. நான் ஸ்டேஷனில் போய் நிற்க வேண்டிய சூழ்நிலை, எங்களுடைய குடும்பத்தில் யாருமே ஸ்டேஷனுக்குள்ளே போகலை அப்படிங்கிற வார்த்தையை அதிகமாக பயன்படுத்த வேண்டிய காலகட்டமாக கடந்த காலங்கள் இருந்துச்சு. கவலைப்பட வேண்டாம். உங்கள் மேல் தவறு இல்லாமல் எத்தனை வீண் பலிகள் வந்ததோ, எத்தனை பிரச்சனைகள் வந்ததோ, எத்தனை கேஸுகள் உங்கள் மேலே வந்ததோ அதெல்லாம் சரி செய்து ஒரு நியூட்ரலாக்கி டோட்டலாக உங்கள் மேலே தப்பே இல்லைன்னு ஒரு ப்ரூவ் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். அதே போல் மீனராசிக்காரங்களுடைய கணவன் மனைவி ஒற்றுமை, இப்போ இந்த பால் எப்படி இங்கிட்டு அங்கிட்டு அடிச்சு அடித்து விளையாடுதோ அதே மாதிரி தான் வாழ்க்கை அப்படி தான் உங்களுக்கு விளையாண்டுக்கு இருக்கு. நான் என் வீட்டுக்காரர்கிட்ட கொஞ்சமாக பேசிடுவேனா, மனசு விட்டு பேசிடுவேனான்னு மீனராசி பெண்கள் தன்னுடைய மனதார கவலைப்படுறீங்க அப்படின்னா உறுதியாக உங்களுடைய கணவரும் நீங்களும் ஒன்று சேர்வதற்கான ஒரு அற்புதமான வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருக்க போது. உங்கள் மேலே உள்ள எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உடல் ரீதியாக மன ரீதியாக எல்லா விதமான பிரச்சனையும் சரி செய்து நீங்கள் ஒரு மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வருடம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுங்கிறத தெளிவாக சொல்ல முடியும். நிம்மதியான தூக்கம், நிம்மதியான ஒரு சந்தோஷம், இதெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. தூக்கமும் கிடைக்க போகுது, பொருளாதாரமும் கிடைக்க போகுது. நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம், இந்த வருடத்திலாவது உங்களுடைய வாழ்க்கையில் எது சரி தவறுங்கிறத உங்கள் வாழ்க்கையை பற்றி நீங்கள் யோசிக்க ஆரம்பிங்க. ஏன்னா பிறரை பற்றி, பிறருடைய பிரச்சனையை பற்றி அதிகமாக யோசிக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்குது. ஆனால் உங்களுடைய பத் உங்களை சுய சிந்தனை ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. அதை நீங்கள் கரெக்டாக ஃபில்டர் பண்ணிங்கன்னா சிறப்பாக இருப்பீங்க, மகிழ்ச்சியாக இருப்பீங்க.
சாரா மேடம், நீங்கள் சொல்லுங்கள், உங்களுடைய கணிப்புப்படி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மீன ராசிக்காரங்களுக்கு எப்படி அமையப்போகுது?
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மீன ராசிக்கு வரக்கூடிய சேலஞ்சஸ் இந்த வருடம் என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, தொழில் செய்கிறாங்க, கூட்டு சேர்ந்து தொழில் செய்கிறாங்க, பார்ட்னர்ஷிப்பில் கொலீக்ஸோடு சேர்ந்து ஒரு ப்ராஜெக்ட் வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற போது அதில் ஒரு சேலஞ்ச் உருவாகும். அந்த சேலஞ்ச் எதுக்குன்னா, நீங்கள் அகைன் அதை ரீகன்சிடர் பண்ணணும், ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும், நீங்கள் ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணுறீங்க, இன்னும் அது நல்லா லேர்ன் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான சேலஞ்சஸ்லாம் உருவாகும். இது தொழில் வேலையில் இருக்கவங்களுக்கு மட்டும் இல்லை, வாழ்க்கையில் எந்த மாதிரியான ஒரு ப்ராசஸ் பண்ணிட்டு இருந்தாலும் அதை அகைன் நீங்கள் வந்து ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணி அதை கிளியர் பண்ணணும் அப்படின்ற ஒரு சேலஞ்சஸ் அவங்களுக்கு நிச்சயமாக வரும். ஏன்னா இவங்க வந்து ஆல்மோஸ்ட் முடிக்க போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் இல்லை, நீங்கள் இன்னும் மேற்கொண்டு அதற்கான விஷயங்களை பண்ணணும், இன்னும் நீங்கள் நிறைய அதற்கான அனுபவங்களை வந்து கற்றுக்கணும் அப்படின்ற ஒரு சேலஞ்சஸ் கொடுக்கும். ஸோ இந்த வருடம் வரக்கூடிய திருப்பு முனைகள் எந்தெந்த விஷயங்கள்லாம் அவங்களுக்கு நடக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, காதல், திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல கண்டிப்பாக திருப்பு முனைகள் அவங்களுக்கு ஏற்படும். அது பாசிட்டிவான திருப்பு முனைகளாக தான் இருக்கும். ஸோ அவங்க ஏதோ நினச்சிட்டு இருப்பாங்க, நிறைய பேருக்கு நம்மளுக்கு கல்யாணமே ஆகாதுன்னு கூட நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் சடனாக அவங்களுக்கு கல்யாணம் வந்து நடக்கும். அதுவும் மோஸ்ட்லி அரேஞ்ச் மேரேஜில் உடனே ஃபிக்ஸ் ஆகிடும். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் திருப்பு முனை அவங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக பாசிட்டிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ மேரேஜ் லைஃப்பில் ஆல்ரெடி இருக்கிறவங்களுக்கு கூட அவங்க பார்ட்னரோட ஒன்றா சேருவாங்க, மனசு விட்டு பேசுவாங்க. இந்த விஷயங்களும் திருப்பு முனை நடக்கும். இவங்களுக்கு வரக்கூடிய ஓவரால் பிளெஸ்ஸிங்ஸ் என்னவா இருக்கும் இந்த வருடம் அப்படின்னு பார்க்கும்போது, ரொம்ப நாளாக ஒரு விஷயத்த பிளான் பண்ணிட்டு இருக்கேன், அதற்கான முயற்சி எடுக்க முடியல, அதை எப்போ எப்படி எடுக்கிறதுன்னு தெரியல அப்படின்னு இருந்தாங்கன்னா அந்த முயற்சி இந்த வருடம் அவங்க எடுத்துருவாங்க. ஸோ ரெண்டுத்துல எது ஒன்று வேணும் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்குன்னா அந்த ஒன்று இதுதான் அப்படின்றத சூஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அவங்களுக்கு இந்த வருடம் நடக்க போகுது. அதற்கான ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜியை அந்த யூனிவர்ஸ் அவங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும். ஆன்மீக ரீதியான சில வழிபாடுகளும் அவங்களுக்கு கண்டிப்பாக நன்மையை வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பிளெஸிங்ஸாக இருக்கும் இந்த வருடம்.
ஹரிஸ்ராம் சார், நீங்கள் சொல்லுங்கள். இது கடந்த காலங்களில் மீனராசிக்காரங்க ரொம்ப அடி வாங்கிட்டாங்கன்னு தான் சொல்லணும், அந்த அளவுக்கு வச்சு செஞ்சுருக்கு. ஸோ இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மீனராசிக்காரங்களுக்கு எப்படி அமையப்போகுது?
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மீனராசி நண்பர்களுக்கு அப்படின்னு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இப்போ மந்தமாக இருக்கும். எந்த விஷயத்தை எடுத்தாலும் சரி இது புரியாது, இல்லைன்னா வந்து மறதி. ஒரு ஒரு இடத்துக்கு போக வேண்டியது ஒரு பஸ் ஏறினா அது வேற இடத்துக்கு போகிறது, பஸ்ஸுக்கு போகும்போது வந்து கண்ணாடி மறந்துடுறது, பர்ஸு மறந்துட்டு வர்றது, தொலைச்சிடுறது தெரியாம, இல்லை சம்மந்தமே இல்லாமல் இடத்துக்குலாம் போகிறது, ஒரு நாள் டிக்கெட் போட்டு மற்ற நாளுக்கு வந்து ட்ராவல் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பொதுவாக இப்போ கொடுத்துருக்கக்கூடிய நிலைமைகளில் மீனத்துக்கு லைஃப் அப்படியே ஒரு பெரிய ட்ரஜெக்டரியா ஒரு சேஞ்ச் ஆகிற மாதிரி ஒரு பெரிய மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். அதில் டவுட்டே கிடையாது. இருக்கிறதுலேயே ரொம்ப பெரிய ஒரு யோகம் என்னன்னா இந்த வருஷம் மட்டும் வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருக்கிறதுல பெரிய யோகம். யோகம் என்றால் இரண்டு கிரகங்கள் சேரக்கூடிய மிகப்பெரிய ஒரு சமிக்கை. அது சொல்லணும்னா குரு புஷ்ய யோகம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த குரு புஷ்ய யோகத்துல பொதுவாகவே மீனத்துக்கு ஒரு பெரிய பாசிட்டிவிட்டி நடக்க போறது. ஏன்னா இப்ப நிறைய பேருக்கு குழந்தை பிறக்கும், நிறைய பேருக்கு திருமணமாகும். மெயினா ஜூலை ஆகஸ்ட்ல பிறக்கக்கூடிய குழந்தைகள், இப்ப காஞ்சி மகா பெரியவர் எடுத்துப்போம், ராமானுஜர் எடுத்துப்போம், ஸ்ரீமன் மத்வாச்சாரியர் எடுத்துப்போம், பெரிய பெரிய ரிஷி முனி சன்னியாசிகள், இப்போ சித்தர்கள் ஏகப்பட்ட பேர் பிறக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு சித்தர் கண்டிப்பாக உங்க வீட்லயும் அவ அவதரிக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து ஜூலை ஆகஸ்ட்ல இருக்கு. இந்த டைம்ல நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள், உங்க வீட்டுல ஒருவேளை குழந்தை பிராப்தம் உண்டுன்னா தயவு கூர்ந்து வந்து அது பெரிய ஒரு மகானா பிறக்கக்கூடிய வாய்ப்புகள், லைஃப்ல பெரிய அச்சீவ்மெண்ட், சாதாரண அச்சீவ்மெண்ட் கிடையாது. அதாவது அந்த ரெண்டு ஆங்கிள் பார்க்கலாம். மோட்ச திரிகோணங்கள்ல பொதுவா இந்த மாதிரி கிரகங்கள் அமையுது, இந்த மாதிரி ஒரு யோகம் அமையுதுன்னா கண்டிப்பா வெளியூர்ல போய் வெளிநாட்டுல போய் அரசியல்ல மாபெரும் ஆளுமைகளாக பிறக்கக்கூடிய தன்மையும் உண்டு. அதே மாதிரி கட் பண்ணோம்னா தர்ம திரிகோணம், அதாவது தர்ம ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்தியால வந்து ஒரு பெரிய மகானாக அவதரிக்கக்கூடிய பாக்கியம், இது எல்லாமே மீனத்துக்கு மட்டும் நடக்கும். மீனத்துல மீனத்து வீட்டுல இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மட்டும் இது நடக்கக்கூடிய வாய்ப்புகள். இந்த டைம்ல கரெக்டான பையன் அமைவான், நல்ல பையன் அமைவான். ஒரு பையனுடைய ஜாதகத்துல குரு நன்னா இருந்ததுன்னா அவன் ஹண்ட்ரட் பர்சன்ட் கோல்டன் பாய் அப்படின்னு சர்டிஃபிகேட் கொடுக்கலாம். அந்த மாதிரி மீனத்துக்கு அமையக்கூடிய பசங்க சூப்பர். அதே மாதிரி நிறைய பேருக்கு கண்ணுக்கு பிடித்த மணவாளன், பொண்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள், நல்ல பொண்ணு அமையக்கூடிய வாய்ப்புகள். நிறைய பேருக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கடன் நோய் வழக்கு தீரும், ஜீரோ. அப்ப எந்த ஒரு கடனும் இருக்காது, நோயும் இருக்காது, வழக்கும் இருக்காது, பிரச்சனையும் இருக்காது. நிறைய பேருக்கு விற்கவே முடியாத ஒரு நிலத்தை வித்து இன்னொரு வீடு கட்டுவீங்க, இப்படி மாறும். இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் பொதுவா நடந்துட்டு இருக்கும். தேவையே இல்லாத டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் வீட்டுல இருக்கும்ல, அதெல்லாம் முடிஞ்சது. இது மேல எந்த பிரச்சனையும் கிடையாது. பெரிய ஏற்றங்கள், மனசுக்கு அவ்வளோ சந்தோஷம், பக்குவம், ஒரு கிளாரிட்டி, ஒரு ஒரு மனசே வந்து இனிமேல் இப்படிதான் நம்ம நடந்துக்கணும், இதுதான் கரெக்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மனசு வந்து மாறுவதுங்கிறது மீனத்துக்கு பார்ப்பீங்க. பெரிய ஒரு பாக்கியமான ஒரு ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு இருபத்தி ஆறு யாருக்கு இருக்க போகுதுன்னா ஜாக்பாட்ல முதன்மையானது உங்களுக்கு தான். மீனத்துக்கு அமேசிங்கா இருக்கு. சந்தோஷமும் சரி, பொருளாதார ஏற்றமும் சரி, தொண்ணூறு சதவீதம் இருக்கிறது. எல்லாருக்குமே நல்லது நடக்கணும்னு சொல்லி நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அதுவும் முக்கியமா காஞ்சி மகா பெரியவரை போய் ஒரு தடவை பார்த்துட்டு வர்றது, ஸ்ரீமடத்தை போய் விசிட் பண்ணிட்டு வர்றது பெரிய மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும்.